அவர் என்ன சொல்லுவார் என்ன அடிக்கடி, டேய் விஸ்வா, எனக்கு பிடிச்ச பாட்டு, நான் எத்தனையோ பாட்டு பண்ணியிருக்கேன், நான் என்னமோ நீயும் டியூன்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிச்ச பாட்டு அந்த கிருஷ்ணகானங்கிற படத்தில் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பாட்டு தான். நான் இறந்துடுவேன், உனக்கு முன்னால் நான் போயிடுவேன். அப்படி நான் இறந்துட்டேன்னா அந்த பாட்டை நீ மேடையில் என்னுடைய ஞாபகார்த்தமாக பாடணும். நீ அந்த பாட்டு பாடினீன்னா அந்த கும்பலில் நான் எங்கேயாவது ஒருத்தர் உட்காந்துருப்பேன்டா. அதனால் எனது அருமை அண்ணன் அந்த புல்லாங்குழல் கொடுத்த பாடலோடு ஆரம்பிக்க முடியாக நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லா.